யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் கொழும்பு, மன்னார், கனடா Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிசிலியா டெய்சி குமாரசாமி அவர்கள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் பேட்ரிக் பொன்னையா மரியமாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகளும் அண்ணாமலை குமாரசாமி அவர்களது அன்பு மனைவியும் ராஜேஸ்வரி மரியாம்பிள்ளை, மகேஸ்வரி பத்திநாதன், பிரான்சிஸ் ராஜேந்திரன் குமாரசாமி, யோகேஸ்வரி மரியதாசன், பாலேந்திரன் குமாரசாமி, லோகேந்திரன் குமாரசாமி, ஈஸ்வரி மரியதாசன், ரவீந்திரன் குமாரசாமி, ரட்னேஸ்வரி ஞானப்பிரகாசம், ஜூட் குமாரசாமி ஆகியோரின் அன்பு தாயாரும் ஜார்ஜ் அருமைநாயகம், கிரேஸ் செல்வநாயகம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் மருமக்களின் அன்பு மாமியாரும் பேரப்பிள்ளைகளின் அன்பு பேத்தியும் பூட்டப்பிள்ளைகளின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.